மோகனாவின் கவனிப்புக்கு எல்லையே இல்லை. யாழ்ப்பாணம் வந்தில்லை நீங்கள்?
இல்லை, போயே இல்லை.
வாங்க வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட மோகனா எங்களை சும்மா விடையில. குமாரண்ணா நன்றி, சந்தோஷம். நொச்சியாகம டவுனால வந்து போய் கொண்டிருக்கிறோம். அண்ணாக்கு வந்து வடமாகாணத்தில் இருக்க தான் ஆசை. அப்பா எப்படி சீவிரிச்சு அந்த சின்ன கழுவு எல்லாமே வந்து எங்களுடைய வீடியோஸ் பார்க்குறவன். எதுக்காக இந்த பயணத்தை தொடங்கினோமோ அந்த விஷயங்கள் நடக்குதுன்றைக்கு எங்களுக்குமே வந்து சந்தோஷம். எங்களோட வீடியோஸ் பார்த்து எனக்கு இடங்களுக்கு போகணுன்னு சொன்னவர். எங்களோட சமுதாயத்தில் வந்து இந்த பொழுத்தினால் வந்து கணக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் பொழுத்தினை தவிர்த்திருக்கலாம். ராசாத்தியை விட்டுட்டோம், உடனே வந்து இறக்கிட்டோம். ஏன் இப்படி லூஸ் ஆகுது?
அது மேலே லூஸ் ஆகிடுச்சு, டைட்.
உங்களோட மண்டேக்கில் இருக்கிற மூளையை மாற்றுவோம், சரி, அதுக்கு பிறகு இன்ஜினை மாற்றுவோம். இது என்ன அப்படி ஆடுது? இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 77வது நாள் நாங்கள் புத்தளத்தில் நிற்கிறோம். நேற்று வந்து புத்தளத்துலேருந்து அனுராதபுரம் நோக்கி போகலாம்னு நினச்சினாங்க. ஆனால் போக முடியாமல் போயிட்டு இங்கே மோகனாவை சந்திக்க வந்து நாங்கள் சந்திச்சுட்டு அப்படியோ அவர்கிட்ட சலூனில் இருந்து போகலாம் போயிட்டு லேட்டாக போயிட்டு இன்றைக்கு நாங்கள் புத்தளத்துலேருந்து வெளிக்கிட போகிறோம். நேற்று அப்படியோ பீச் அடிக்கு போயிட்டு திருப்ப மோகனா வீட்டை தான் வந்து நாங்கள் வந்து இந்த முத்தளத்தில் விட்டுட்டு இதில் அப்படியோ படுத்துட்டு இப்போ விடிய எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வெளிக்கிட்டுட்டு புத்தளத்தை விட்டு விடைபெற போகிறோம். இதான் வந்து மோகனாண்ட வீடு. அது மோகனாண்ட அம்மா. அவருக்கு வந்து 78 வயதாகுது. அவள் தான் விட்டி எழும்பி இந்த வளவு ஃபுல்லாகவே வந்து துப்புரவாக்கி எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறவன். இங்கெல்லாம் கூடுதலாக வந்து வீடு சின்னதாக இருக்கும். இந்த வளவுகள் வந்து நல்ல வடிவாக பூக்கண்டுகள் எல்லாம் வச்சிருப்பினோம். மோகனாவின் கவனிப்புக்கு எல்லையே இல்லை. என்ன மோகனா, நல்ல சூப்பராக இருக்கு. விடிய காலமே என்ன மோகனா
விடிய காலமே சமபோசா.
டீ இவ்வளோ இருக்கும் எனக்கா
இல்லை இல்லை, அங்கே பார்த்து வருது வருது.
டீ வித் என்ன எல்லாத்துக்கும் வாழையில விட்டுறீங்க மோகனா. நேற்று இது இன்றைக்கு பாருங்க சமபோசா.
ஈஸி தானே வாழையில.
இது காலை உணவு இல்லை,
சமோசா.
இது ஸ்டார்டர். இதுக்கு பிறகு காலை உணவுக்கு இன்னொரு இடத்துக்கு போவோம் தம்பியா.
வாடாப்பா சாப்பிட்றோம்.
ராசாத்தி ராசாத்தியும் இதில் இந்த இடத்துல ராசாத்தி நிற்க அப்படியோ அப்படி மச்சா அது பாருங்க பச்சை பசையிலண்டு இதில். சரி, அப்படியோ நாங்கள் இதுலேருந்து போவோம். போயிட்டு அடுத்தடுத்த இடங்களுக்கு இன்றைக்கு அனுராதபுரம் போயிடுவோம். போயிட்டு குருநாகல் போயிட்டு அப்படியோ கண்டிக்கு போகிறோம்.
இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
இதுக்கு அதில் சின்ன கேஸ் இருக்குது, இதுக்குள்ள சட்டி பானை கிடக்கு, சமைக்கலாம். வேண்டிய இடத்துல விட்டுட்டு அப்படியே சமைக்கலாம்.
ஓ, இன்னைக்கு எந்த நேரம் கடைங்களில் சபை தங்கி 2-3 நாளைக்கு இருக்கு சார்.
ம் ம் அது அது என்ன பேர் ஆளுக்கு?
நல்லா நித்திரை கொள்ளலரா இரவைக்கும் என்ன இரவுக்கு தங்கி உள்ளுக்கே இருக்கலாம்.
ஓ, இரவுக்கு உள்ளுக்குள்ள படுத்து கிடக்கலாம். இவருக்கு என்ன பேர்? டே
என்னோடைய தான் அலைவார் இவரு.
என்
நான் தானே முக்கியமே நிற்கிறது வீட்டில்.
அதான் ரைட், போயிட்டு வரோம் சந்தி.
ரெண்டு பேர் தான் அன்னைக்கு வந்தாங்க நம்மளோட வீட்டுக்கு.
ஆ ரைட்டு, நாங்கள் 4 பேர் இப்போ போய்க்க பார்த்துட்டு போவோம்.
அன்னைக்கு பிள்ளைங்க வேலைக்குள்ள.
ம்,
இப்போ எங்கே போகிறதுக்கு?
இப்போ அனுராதபுரத்துக்கு போகணும். அனுராதபுரம் போயிட்டு திரும்ப அப்படியே மேலால் வரணும்.
தெரிஞ்சவங்க அங்கனைக்கு அங்கனைக்கு இருந்தால் அவங்களோட வீட்டில்
தெரிஞ்சவங்க கூடுதலாக இருப்பாங்க, வீடியோ பார்க்குறாங்க இருப்பாங்க. இப்போ மோகன் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு இடத்துல சந்திப்பாங்க.
இருப்பாங்க.
சில வேளை கூடுதலாக வெளியில் தான் தங்குவோம்.
அப்படி.
பஸ் ஸ்டாண்ட் அப்படி சைடில் போட்டு பீச் சைட்.
பிரச்சனைக்கு ஒன்றும் இல்லையே என்ன?
பிரச்சனை இருக்கு இல்லை, இப்போ இல்லை தானே.
இல்லை தானே என்ன எங்கனைக்கு இருக்கலாம்.
ம்,
இல்லாட்டி அப்படி அங்கிட்டு இருந்த இந்த இதுக்கு
அதான் அந்த பெருசாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பிரச்சனை இல்லை இல்லை இல்லை.
இல்லை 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 அப்படியெல்லாம் இல்லையே இப்போ.
ம் ம். ஓ அதான்
அதுதானே போட்டுக்கிட்டு போவார்.
யாழ்ப்பாணம் வந்தில்லை நீங்கள்?
இல்லை போயே இல்லை.
வாங்க வாங்க.
போகணும் தான் நினச்சிக்கிட்டு பிள்ளைங்களும் சொல்லிச்சு. இந்த பிள்ளைங்களும் இன்னும் பிள்ளைங்களும் போயில்லை.
ம் கட்டாயம் வாங்க. ஆ ரைட் ரைட் ரைட்.
பெரிய மகன் மட்டும் ஒரு தடவை போயிருக்கு. சின்ன மக போயில்லை சொல்லியிருக்கு.
ம்,
ஒரு தடவை போயிட்டு வருவோம்னு நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தானே.
வாங்க கட்டாயம் வாங்க.
வயசு தானே அப்போ ஆசை. நான் எல்லா இடமும் போயிருக்குன்னு அந்த பக்கத்து போகல.
ம், வாங்க வாங்க வாங்க.
இந்த மலையில இருந்தால் நம்மளோட சொந்தக்காரவங்களும் இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் வயசு போயிட்டுப்பா நம்மளோட அம்மாட ஆக்களெல்லாம் தெரியும் தெரியாது.
அதான் அதான்.
பாருங்க, சூப்பரா இருக்கு. ரெண்டு குடிச்ச நாங்க நல்ல இனிப்பு.
சரி, இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட மோகன் எங்களை சும்மா விடையில இந்த இளநி குள்ளைய வீட்டை இருந்த குள்ளைய வெட்டிட்டு தம்பி கொண்டு போங்கன்ட்டு தந்துட்டார். எங்களோட ராசாத்தி இந்த கலருக்கும் இளநீ இந்த கலருக்கும் சும்மா வேறு லெவலில் இருக்கு.
ஒன்று குடிச்சு பாருங்க, நல்ல இனிப்பு.
இங்கே ஐயோ குலைய பாரப்பா, அந்த குலைய இதை கொண்டு போய் கொண்டு போய் குடிக்க போகிறோம்.
மட்டக்காய் மாதிரி இல்லை, நல்ல இனிப்பு.
அப்படி ஆள் மரத்துலேருந்து குலையோட இறக்கி தந்துட்டு
5 நாளைக்கும் எல்லாருக்கும் முடியாத ஒரு இளநீ.
இளநீ இளநீ அதான் சாப்பாடு.
ஓ புதிய காலமே எல்லாருக்கும் ஒரு ஒரு இளநீ.
இளநீ. மோகனா நன்றி நன்றி, மறக்கவே மாட்டோம். ஐ ஓ ரைட். ஆனால் இங்கே ஃபுல்லாகவே வந்து இந்த பச்சை இளநீ தான் இருக்குது. ஆனால் அண்ணா வந்து இந்த செவ்விளநீ வேண்டி
அக்காட வீடு அண்ணாட உங்க தங்கச்சி வீட்டு பாட்டு இப்போ
எல்லாம் பக்கத்து, ஓ பக்கத்தில் பக்கத்தில். அப்போ செவ்விளநீ வேண்டி எங்கேருந்து கொண்டு வந்து வச்சவர், வச்சுட்டு குள்ளைய எங்களுக்கு இறக்கி தந்துட்டார். சந்தோஷம், நன்றி. சரி, அப்படி நாங்கள் வெளிக்கிட்டோம். புத்தளத்தில் புத்தளம் அந்த அண்ணாண்ட வீட்டிலேருந்து புத்தளம் டவுனுக்கு போய் காலை சாப்பாடை முடிச்சிட்டு தான் அப்படியே போவோம். அதோட பேட்ரி வந்து கொஞ்சம் வேலைக்கு வந்து இதாகுது. அதனால் ஒருக்கா பேட்ரி கடையில் போய் அசிட் ஒருக்கா பார்க்கணும். அசிட் லெவல் ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே போவோம். ஏன்னா வந்து அந்த பேட்டரி பெட்டி வச்ச இடத்துல ஹீட் இருக்கிற இடத்துல அசிட் வந்து ட்ரை ஆகாம, அதனால் ஒருக்கா பார்க்க சொன்னவன். பார்ப்போம். காலை உணவு இட்லி வடை. என்ன கடையின் பேர் என்னன்னா?
இந்த கடை வந்து
ராஜன் கடைன்னு சொன்னால் மதுரங்குழி
ராஜண்ண கடைன்னா மதுராங்கத்தில் தெரியும்.
மதுரங்குழிக்கு வந்தால் செட்டுக்கு பக்கத்தில் ராஜன் கடை நம்மளோட தமிழ் கடை ஒரு கடை தான் இருக்குது.
ம் ம் நல்ல ஓகே ஓகே.
இந்த சாப்பாடு எல்லாம் இங்கே கிடைக்கும். மதுரங்குழி
சாப்பிட நாங்கள் நல்ல சாப்பாடு, சின்ன கடை தான், ஆனால் நல்ல சாப்பாடு, விலையும் குறைவு. வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. மதுரங்குழி இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது தானே, அதுக்கு முன்னுக்கே இருக்குது. குமாரண்ணா நன்றி, சந்தோஷம். புத்தளத்தில் உண்மையிலேயே என்னென்னு சொல்கிற எதிர்பார்க்காத அன்பு இவ்வளவு நாங்கள் எதிர்பார்க்கல. கண்ண நாள் நின்று நாங்கள்
அன்பு இருக்க மட்டும்தான்
இருக்க கட்டாயம் யாழ்ப்பாணம் ஊருக்கு வாங்க, என்ன சந்திப்போம். நன்றி.
இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம். உறவுகளை தேடி போவோம்.
கட்டாயம் சார்.
இருக்க கொஞ்சம் காலத்துக்கு எல்லாரோட சேர்ந்து வாழ்வோம்.
ரைட் ரைட்.
இந்த நொடியில நம்மட மூச்சு நிற்கும் செல்ல முடியாது.
இது
இருக்க கொஞ்ச நாள் எதையும் சேர்த்து வைக்காம எல்லாரோட சந்தோஷமா இருந்து ஹாப்பியா இருந்து போயிட்டே இருக்கும்.
ஹாப்பியாக இருந்துட்டு போவோம். அண்ணாக்கு வந்து வடமாகாணத்தில் இருக்க தான் ஆசை. அண்ணாட்ட கணக்க விஷயங்கள் சொன்னவர். சரி, எல்லாம் கைகூடும் என்ன. சரி,
தமிழ் பேசக்கூடிய மக்களோட இருக்க ஆசை தான் இந்த ஏரியா விட்டு போகணுன்ட்டு. ஆனால் அதை வீட்டில எல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க.
ரைட், சரி சரி, ஓகே.
இல்லாட்டி இங்கேருந்து யாழ்ப்பாணம் வந்து
விரைவில் நடக்கும். பாய் அண்ணா, பாய் பாய், சந்திப்போம். ஓகே.
பாய்ண்ணா, பாய் பாய்
அண்ணா வந்து பெரிய உதவியாக இருந்தவர்.
பாய் பாய். சந்தோஷம் அண்ணா.
போகிறதுக்கு முன்னால் எங்களை டவுன்லேயே காற்று பார்த்துட்டு போகிறோமே. என்னடா கன நாள் காற்று பார்க்கல, அப்படியும் குறைஞ்சி தான் இருக்கும்.
காற்று குறையல 50 50 காணு, 50 காணு.
குறையலையா?
குறையல. இதுக்கு எத்தனை அடிக்கிறேன்?
நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம். புத்தளத்துலேருந்து அனுராதபுரம் வந்து 78 கிலோமீட்டர்கள் அப்படி காட்டுது. இங்கால நாங்கள் உள்பாதையால் தான் வாரம். அப்படி இல்லாட்டி குருநாகல் வீதியால் விட்டு கொள்ளலாம். இதில் பெருசாக டிராஃபிக் இருக்காண்டு உள்ளால விட்டுட்டோம். இந்த வீதியால் போய்க்க வந்து கூடுதலாக இப்படியான வீதியெல்லாம் காணப்படும். பெருசாக அந்த வீடுகள் இல்லாமல் காட்டு பகுதியாக தான் இருக்கும். ஆனால் அடிக்கடி இந்த போலீஸார், போக்குவரத்து போலீஸாரை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்பீட் மீட்டர்களோட நிற்கணும். இப்போ நொச்சியாகம டவுனால் வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த ரோட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பெரிய டவுன் ஒன்றுக்குள்ள வந்துருக்கிறோம். நொச்சியாகமன்னு சொல்கிற ஒரு டவுன். இதுலேருந்து அனுராதபுரம் கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டர் காட்டுது.
தம்புத்தேகம டவுனில் வந்து நிப்பாட்டி இருக்கிறோம் ஒரு கொஞ்ச நேரம். இதில் பார்த்தீங்கன்னா இளநி, எங்களுடைய மோகன அண்ணன் இளநி ஒன்று அடிக்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு
ரோஸ் கலர் வரும்.
அதுதான் பல பலன்னு மண்ணி இளநி ஒன்று நல்ல பதம். கவனம் கவனம் நெஞ்சு. அப்பா எப்படி சீவிரிச்சு அவளந்தான் வேலை. நல்லது, நன்றி மோகனாக நன்றி. இன்னும் 2-3 நாளைக்கு குடிக்கலாம் தாகம்.
குடிக்கலாம்,
அதோட எங்களோட வேனண்ட கலரையும் வேணும், கலருக்கும் இந்த இளநிக்கும் அவ்வளோ பொருத்தம்.
நல்ல இனிப்பு.
எங்கட ஊரில் குடிக்கிற இளநீ மாதிரி கிடக்கு. வழுக்களையும் பார்த்தீங்கன்னா கணக்கான வழுக்கள் சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட அனுராதபுரம் வந்து இதுலேருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதில் போய்க்க வந்து அண்ணாவை சந்திச்சிக்கிறோம். சுதன் அண்ணா எங்களோட வீடியோலாம் பார்க்குற வரோம். அதோட ட்ரிங்கோ எல்லாம் போயிட்டு வந்தீங்க என்ன? ட்ரிங்கோ போக எங்களோட வீடியோஸ் பார்த்து எனக்கு இடங்களுக்கு போகணுன்னு சொன்னவர். சந்தோஷம் அண்ணா. இப்போ கொழும்பு என்ன டூரா?
நாளைக்கு போக போகிறோம்.
பயணம்.
பயணம் பயணம்னா கொழும்பு போய் அந்த 2-3 இடத்தை பார்த்துட்டு
ஓகே ஓகே. சின்ன ஆக்கள் கணக்கு பேர் நிற்கணும் இங்கே சூக்கள் அதில் கூட்டிக்கொண்டு இது.
வேலை இங்கே இருக்கு.
இல்லை ம் right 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 okay okay.
ஃபேமிலி 4 பேரா உங்களோட அடிக்கடி வேன் பிரச்சனை எல்லாம் தருது உனக்கு பார்த்தா வீடியோ.
பிரச்சனை இது பழைய, இப்போ இது என்ன புதுசு, ஒன்றும் செய்யாது, லேட்டஸ்ட்.
இது அதை விட பழசு.
இது எங்கட 40 வருஷம் நாங்கள் பிறக்கிறதுக்கு முதல் வந்த 40 வருஷம் பழமையானது.
1900.
அப்போ ஆனால் பரவாயில்ல, இப்போ நிற்காம விட்றதாண்டு இப்போ வாகனங்கள்ண்டேக்க ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் உடைய சிக்கல்லாம்.
கடைசியாக உங்களோட வீடியோ பார்த்தது அந்த திருவண்ணாமலை மாபிள் பீச் அந்த அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன்.
அது பார்த்துருங்க. Okay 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 right. இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் செய்து நாங்கள் மலைக்கு ஏறுற ஏற்றுறதுக்கு.
Radiator
radiator okay, heat meter
அடிக்கடி பிரச்சனை ரேட்டு வாகனம் அடிக்கடி பிரச்சனை ஆகுது.
ஹீட் மீட்டர் இல்லை, அதை செக் குருநாளில் பார்க்கணும்.
இல்லை, அது
வேலை செய்யலையா?
இல்லை, இப்போ கியர் பாக்ஸில் முதலாவது கியர் நியூட்ரல் விடும் பிக்கப் பண்ண. அதுதான் இப்போ கியர் பாக்ஸை கலட்டி 5 நாள் புத்தகத்தில் வச்சு செஞ்சேன்.
அதெல்லாம் மாற்றினேன்.
நாங்கள் வீல் ஒன்று எடுத்து ரீகண்டிஷன்.
அந்த சின்ன கழுவு எல்லாமே வந்து எங்களுடைய வீடியோஸ் பார்க்குறவன்.
நான் உங்களோட அலசியல்னாலும் 2-3 வாட்டி காய்ச்சிருக்கேன். அந்த சந்தர் உலையில் நீங்கள் சாப்பிட வைக்க எடுத்து காய்ச்சி
ரைட் ரைட். ஓ ஓகே ஓகே ஓகேண்ணா, சந்தோஷம் சந்தோஷம்.
உங்க நம்பர் கொடுத்தேன்.
இதால் அனுராதபுரம் பக்கத்தில் இதில் பார்த்தீங்கன்னா சுதன் அண்ணன் வீடியோக்கள் பார்த்து நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க?
அண்ணா வந்து முதல்ல எங்களோட தொடர்பு கொண்டவர். எங்களால் சின்ன ஒரு சின்ன கால பட்டாளத்தோட பயணங்கள் வலிக்கிட்டு இருக்கோம்.
உங்களோட மாபிள் பீச்சு
ஆஹா,
ஓ
கோயில் உண்டு, ஒவ்வொரு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிருக்கோம்.
தந்திரி மலைக்கு அந்த இது.
அந்த வீடியோவில் யூடியூப்பில் பார்த்துறாங்க.
ரைட் ரைட் போனா. ஓ அண்ணா வந்து யூகேலேருந்து வந்தவர்.
அது உங்களோட யூடியூப் தான்.
சந்தோஷம். அண்ணா வந்து லண்டன்லேருந்து வந்தவர். அதோட அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நான் என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் எதுக்காக இந்த பயணத்தை தொடங்கினோமோ அந்த விஷயங்கள் நடக்குதுன்றைக்கு எங்களுக்குமே வந்து சந்தோஷம். கணக்கு இடங்கள் வந்து எங்களை வீடியோஸ் மூலியமாக தான் பார்த்தவ. அதோட அந்த இடங்களுக்கு போகிறதுக்கு ஆசையாக இருந்தது. மற்ற எந்தவித பயமும் இல்லாமல் இப்போ நீங்கள் போய் காட்டக்க வந்து அங்கே என்னென்னலாம் நடக்கும், எப்படி எப்படி இல்லாமல் இருக்கும்னு எங்களுக்கு முதலே தெரியும். அதனால் நாங்கள் நேரடியாக பயம் இல்லாமல் வந்து போகக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியான கணக்கு விஷயங்கள் வந்து அண்ணா சொல்லியிருந்தவர். அதோட வந்து என்னென்னு சொல்கிறது, அவையில் இருந்த காலம் இருக்குது தானே, அந்த காலங்களில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கே வந்து கணக்க சிக்கல், கணக்க பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நாங்கள் அந்த பிரச்சனையை அதை யோசிக்கவே தேவையில்லை. நாங்கள் எங்களுடைய உரிமைகளை வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், அதுக்காண்டி செய்யலாம்ன்ற மாதிரி. இப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு நினைவு தெரிஞ்ச காலம், நாங்கள் முதல் முறையாக கொழும்பு போய்க்கே வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து பஸ்ஸில் கொழும்பு போவோம். போய்க்க வந்து இடையில 5-6 இடங்களில் வந்து நாங்கள் கொண்டு போகிற பேக்கில் இருந்து சகலதையும் ஒவ்வொரு ஒரு பாயிண்ட்லேயும் இறக்கி செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி தான் ஏற்றி விடணும். அப்படியான சூழ்நிலைகள்லாம் இருந்தது. அந்த நினைவுகள் எங்களுக்குமே இருக்குது. ஆனால் இப்போ அந்தளவுக்கு இறுக்கமான சூழ்நிலைகள் இல்லை. இருந்துட்டு இருந்துட்டு மறியல்கள் செக்கிங்கள் இருக்குது, ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு கடுமையான இதுகள் இல்லை. நீங்கள் பயப்படாமல் வந்து எல்லா பாகங்களுக்கும் போகலாம். போய் அந்த இடங்களை பார்க்குற மூலியமாக அவைகளுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சந்தோஷம், அண்ணாவை சந்தித்தது சந்தோஷம். அண்ணா வந்து நாளைக்கு யூகே போகிறார். அதோட பார்க்கணும் பார்க்கணுமென்றவர் இன்றைக்கு எதிர்ச்சியாக பார்த்துட்டேன்னு சொன்னவர். சந்தோஷம். இப்படியான சந்திப்புகள் வந்து என்னென்ன சில சில விஷயங்கள் வந்து நடக்கணும் நடக்கணும்னு நாங்கள் யோசிப்போம். ஆனால் அது ஏன் நடக்கலைன்னு நினைப்போம். ஆனால் அந்த விஷயம் நடக்கணும் இருந்தால் கட்டாயமே எங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். அப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சி கவலைப்படாங்க. எங்களுக்கு கிடைக்கணும் நடக்கணும் இருந்தால் அந்த விஷயம் நடக்கும். வலிக்கிடுவோம். கிட்ட அனுராதபுரம் கட்டிட்டு அனுராதபுரத்தில் கூடுதலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு அப்படியே பார்ப்போம். இதில் இருந்து அனுராதபுரம் 7 கிலோமீட்டர். இந்த கேம்பில் பாருங்க, நேரம் அனுராதபுரம் நகரத்துக்கு வந்துட்டோம்.
அனுராதபுரத்துலேயே ரெண்டு டவுன் இருக்குது, புதிய நகரம், பழைய நகரம் சொல்றது. மேப்பில் இருந்து பார்க்கறது வந்து
கூடுதலாக இங்கால பகுதிகளில் என்னென்னு சொல்கிறது, இந்த டவுனை தவிர்ந்த அங்கால பகுதிகளில் குளங்கள் மற்ற புராதனமான இடங்கள் வந்து எக்கச்சக்கம் இருக்கும். இனி இனி வர்ற காணொளிகள் வந்து அந்த நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் டவுனில் நிற்கிறோம். இதில் பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு அடுத்த புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏய், இந்த இதுல புறக்கடையில ஒரு பிரிட்ஜ் இருக்குடா, உனக்கு பாத்துனா 12 வோல்டேஜ் பிரிட்ஜ்.
அப்படியே தொடர்ந்து பாருங்க.
இதில் பாருங்க, இங்கே
ஆனா உடனே ஒரு வீடியோ அனுப்புறேன், ஞாபகம் இருக்கா?
அனுராதபுரத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் இதில் பார்த்தீங்கன்னா.
ஓ எவ்வளோ எவ்வளோ
12 வோல்டேஜ் பிரிட்ஜ். ஆ 28 35 சொன்னோம். வேற உனக்கு அனுப்பின இதுல பார்க்கணும். அலஸ்டிக் ஒரு கடையில பாத்துனா இருந்து
இங்கே இலங்கை மின்சார சபையினுடைய கட்டிடம் இருக்கு பாருங்க. அடுத்தது இந்த அனுராதபுரம் வந்துட்டு ஒரு முக்கியமான டவுன். கணக்க வர்த்தக நிலையங்கள், முக்கிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதுக்கு அடுத்ததாக போனோம்னு சொன்னால் எல்லா பகுதிகளுக்கும் போய் கொள்ளலாம்.
சோலருக்கு வர லைன் தான் இது ரெண்டும் இருக்கு. 12 வோல்டேஜ் அதுக்கும் ஒரு கன்வெர்டர் வச்சிருக்கேன்.
இப்போ திருகோணமலைக்கு ஈஸியாக போய் கொள்ளலாம், பொலன்னறுவைக்கு போய் கொள்ளலாம், அடுத்தது தலைநாட்டுக்கு போய் கொள்ளலாம்.
12 டிரெக்டா வருது பேட்டரியில இருந்து, இதுக்கு வந்து இன்வெர்டர்ல வருது.
இப்போ அப்படி வர்ணிக்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையினுடைய சரியான மத்திய புள்ளியில இந்த அனுராதபுரம் வந்துட்டு இருக்குது.
பரவாயில்ல, இல்ல 12 வரபடியா எங்களுக்கு ஈஸி. பின்னுக்கு காத்தடிக்கிறதா அந்த அந்த கழட்டிட்டாங்க.
அதனால தான் அந்த காலத்தில் வந்துட்டு இங்கேருந்து அரசாட்சி எல்லாமே இருந்ததுன்ற மாதிரி எல்லாம் வரலாற்று கதைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா
நேரம்
ஸ்கூல் விடுற நேரம் வந்து நாங்கள் மாட்டிட்டோம்.
ஹலோ
அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது இந்த இடங்கள். அதாவது வந்து நீளமான டவுன் உண்டு. எல்லா வகையான பொருட்களும் வந்து எடுக்கலாம். புவனேசன் சொன்னவர் வந்து எங்களுடைய 12 வால்ட் அந்த ஏசின்ற இது இருக்குது தானே.
ஸ்டே பண்ணினதமா நாங்கள் வந்துட்டு புக் பண்ணி தான் ஸ்டே பண்ணாங்க. நாங்கள் வடமையாக வெளியில தான் ஸ்டே பண்ணுறாங்க. மீசையில் வேன் புக்கிங்
அப்போ அந்த 12 வால்ட் ஏசி இல்லை ஃப்ரிட்ஜ் வந்து இங்கே இருக்குன்னு சொன்னவர்.
பண்ணணும்.
பாப்போம், போய் கிடைச்சா பாப்போம்.
மச்சான் இடக்கையில பற்றி போட போடா இடக்கையில.
இதால அனுராதபுரம் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாகவே வித்தியாசமான மயில் கூட்டு போகிற அமைப்புகள் எல்லாமே இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இப்படி கரையில் வந்து கணக்கு கடைகள் இருந்தது. சோழன், பழங்கள், மற்றது இதெல்லாம் வச்சிருந்தவ. அதோட இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது சாப்பாடும் வந்து வச்சு வீட்டு சாப்பாடு. சரி, வீட்டில் சமைக்கிற சாப்பாடுகளை இப்படி
1200 ரூபா மொத்தம்.
என்ன சாப்பாடு,
ஒரு மீன் சாப்பாடு 300 ரூபா, சிக்கன் சாப்பாடு 300.
சிக்கன் சாப்பாடு, மீன் சாப்பாடு எல்லாமே வந்து 300 ரூபா இதில் போட்டு வச்சுருப்பேன்.
இதாங்க ஒரு
இப்போ இந்த கடையில் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்ன்றக்காண்டி
வைங்க.
வேண்டியிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. கூடுதலாக கடையில் சாப்பிட்றத விட இவைகள் வந்து வீடுகள்லேயே வந்து செய்து தங்களுடைய குடும்பத்தின் இதுக்காண்டி இதில் பயன்படுத்திக்கணும். அதனால் அவைகள் கடைக்கு கொடுக்குறத விட இதில் கொடுத்தா அவனோட குடும்பம் வளரும், ஒரு சிறு தொழிலை ஊக்குவிக்கிற மாதிரியும் இருக்குமென்று கூடுதலாக நாங்கள் இப்படி காண்ற இடங்களில் வேண்டுற நாங்கள். அது மாதிரி தான் இன்றைக்குமே வந்து இந்த கடையில் வேண்டிக்கணும். சில பேர் வந்து யோசிப்பீங்க, இதில் ஹைஜீனிக் இருக்கா, நீட் இருக்கா அண்டு அப்படி ஒன்றுமே இல்லை. வீடுகளில் நாங்கள் எப்படி சமைப்போமோ அப்படி அவையில் சமைச்சு கொண்டு வந்து விற்பினோம். அப்படியே இவங்களை வீதியோரமாக வந்து ராசத்தையும் வந்து நிப்பாட்டி இருக்கிறோம். இந்த இடத்துல அதை வச்சு தான் சாப்பிட போகிறோம். ஸ்பீக்கரை போட்டால் சரி, சாப்பிடக்கையும் பாட்டை கேட்கணும்.
பாட்டு கேட்கலடா, அது கொண்டு வந்தேன். சிக்கன் வித் ரொட்டி திண்டா.
சிக்கன் மீன் எல்லாத்துக்கும் வாழையில தான் கட்டியிருக்கணுமா?
ஆ எல்லாம்
வாழையிலேயும் சாப்பாடு
கறியை பாருங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி. பீட்ரூட், பருப்பு, பைத்தங்காய் கறி.
வாசல் கட்டியிருக்கிற விதத்தையே பாருங்க எப்படி இருக்குண்டு வாழையில். அதுக்கு மேலால இது இந்த பொழுத்தினை தவிர்த்திருக்கலாம். என்ன எங்களோட சமுதாயத்தில் வந்து இந்த பொழுத்தினால் வந்து கணக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் பொழுத்தினை தவிர்த்திருக்கலாம்.
இதை இந்த வச்சிருக்கலாம்.
இதை இந்த வித்துருக்கலாங்க வச்சு.
மற்றது சாப்பிடுவோம். நல்ல பீட்ரூட், மற்றது பைத்தங்க, பொரிச்ச மீன், பருப்பு. இதில் வந்து இந்த பெரிய பருப்பு காய்ச்சி வேணும்.
பெரிய பருப்புனா தாங்க இருக்கு அந்த கடலை பருப்பு.
சாப்பாடை பாருங்க. நான் சிக்கன்
இதில் அந்த சாப்பிட்ட இடம் தானே, அதில் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்க குரங்குகள் வரையக்க தெரியலை. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆக்கள் சூழ்ந்துட்டோம். எப்படி இருக்கிற பாருங்க.
சரி, அப்படியோ அந்த இடத்துலேருந்து வெளிக்கிட்டோம். அடுத்ததாக வந்து ஒரு கராஜை தேடி போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னா வந்து ஸ்டார்டர் மோட்டார் பூட்டினாங்களானே அது வைப்ரேஷனுக்கு வந்து அது நட்டு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு கொஞ்சம் இறுக்கி விடணும். அப்படியே விட்டோம்டா வந்து கலண்டரும்.
அதே மாதிரி கலத்துடஞ்சிடும்.
அதனால் தேடிக்கொண்டு போகிறோம்.
இதில் போய்க்கு இருக்கணும்
பாப் இதில் வந்துட்டோம். பெரிய மோட்டார் கராஜ் ஒன்றுக்கு வந்துருக்கிறோம். இதெல்லாம் வந்து எங்களுடைய நட்டுகளை வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். சர்வீஸ் ஸ்டேஷன் கராஜ் எல்லாமே வந்து இருக்குப்பா. எந்த பெருசாக கிடக்கும். இப்போ தானே செய்தது ஏன் கலர்ன்னு சில பேர் யோசிப்பீங்க. அது அப்படித்தானே, அந்த வைப்ரேஷன் இருக்குது தானே பழைய வாகனங்கள் தானே. அதில் அந்த நட்டு வந்து ஒட்டி தான் போட்டுனாங்க அந்த பொடியில். அப்போ அது வந்து கலருது. இப்போ ஏதாவது வழிமுறை ஒன்று பார்க்க தான் வேணும். ராசாத்தியை விட்டுட்டோம். உடனே வந்து இறக்கிடணும். ஆக்கள் கணக்க பேர் எக்கச்சக்க பேர் நிற்கணும். அதோட வாஷ்ரூம் போனால் யூஸ் பண்ணுறாக்கு சும்மா அந்த மாதிரி இருக்குது. பல பல பார்க்குறாக்கு அவ்வளவு பெரிய இது கராஜுக்கு வந்து எங்களுடைய ராசாத்தியை வந்து கொண்டு வந்துருக்கிறோம். இது வந்து எல்லாமே பார்க்குறது. இதில் வச்சு தான் இறக்கி இருக்கு. யார் நிற்கிறோமா?
ஓ நான் அடுத்தது இல்லை.
என்ன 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 செய்யுது?
அட இந்த நட்டை எப்படி லூஸ் ஆகிட்டு மேல் நட்டு
எப்படி பாவம் ஆடு.
இது
இது என்ன ஐயா அப்படி ஆடுது? ஆடுங்க இருக்க.
இந்த நட்டு
ஏன் இப்படி லூஸ் ஆகுது?
அது மேலே லூஸ் ஆகிட்டு டைட் பண்ணி நல்லா போட்டுருணும்.
கலர்ற மாதிரி எப்படி லூஸ் ஆகிட்டு.
இதுதான் அந்த வைப்ரேஷனுக்கு பிரச்சனை. அதனால தான் தவிய உடைக்கிறேன்.
இதுதான் ஒரு ஒரு பல்லு. இந்த இதில் பாருங்க, இது வந்து இந்த தேய்ச்சிருக்கு, தேய்ச்சி உடைச்சிருக்கு.
ஸ்ப்ரிங் வசை வச்சு கூட்டம் வா கீழே மேலே வாங்க.
இப்படியோ விட்ட மண்டை உடைஞ்சிரும். இங்கே இந்த நட்டு வந்து இப்படியோ
இப்படி இப்படி ஆகுது. மேலே நட்டு ஃபுல்லாக லூஸ்.
ஒரு நட்டு இதுன்ற நட்டு கலண்டு
இருக்குது. அதனால விட விட இல்லை.
கீழே இறங்கி பார்த்தோன்னா நான் சரியான ஒரு வைப்ரேஷனில் மேலே இருக்கிற நட்டு அப்படியோ கலண்டுட்டு கலண்டு அந்த மோட்டர் சும்மா அதுக்குள்ள கிடக்கு ஆடிக்கொண்டிருக்கு. கூட்டத்தான் வேணும்.
ஓட்ட கலட்டி தான் தாண்டி ஓட்ட கலட்டிட்டு தான் தாண்டி சும்மா அப்படியே அனுப்பிட்டேன்.
ஆ மற்றது அந்த மோட்டரில்
அவ்வளோ வைப்ரேஷன் தருங்க ஐடியா.
செய்தம் தானே அந்த மோட்டருண்ட இது வந்து ஆணியம் ஒன்று உள்ள கலண்டுருக்கு. அவ்வளவு வைப்ரேஷனே கலண்டுருக்கு. பார்ப்போம். இப்போ வருவினம் வந்து பார்த்துட்டேன்னு தான் சொல்லுவினோம். உள்ள அண்ணா வந்துட்டார், லைட்டெல்லாம் வச்சுக்கிறார்.
கலட்டினா அனுப்பிட்டாரு மேகத்தீரம்
சொல்லுங்க, அதை கலட்டிருக்க போடணுமெண்டு
சொல்லியாச்சுடா.
திருப்பூருக்கா சொல்லுங்க.
அது கலட்டிட்டு தானே சிங்கத்தை சொல்லி நான் அவருக்கு போட திருப்பி சொல்ல லூசன் நினைக்க போறான்.
எங்களுக்கு சிங்களம் தெரியாண்டு நீங்கள்
அவனுக்கு முதலே சொல்லி திருப்பி சொல்ல அவன் லூசன் நினைக்க போறான்பா.
எங்களுக்கும் இந்த ஸ்டார்டர் மோட்டருக்கும் உள்ள இருக்கிற பிரச்சனை வந்து முடியாது போலயே கிடக்கு. ஒன்று கேசிங் எடுத்து பூட்டினாங்க, அதோட சரி வர கொண்டு பார்த்தா அந்த ஆடி ஆடி ஏதாவது ஒன்று மேலான் மட்டும் லூஸ் ஆனோடனே ஒரு பக்கம் ஆடு தானே, ஆடி ஆடி வந்து மற்ற சரி அந்த உடைக்கிற மாதிரி வந்துட்டு போன முறை அப்படி தான் நடந்திருக்கு. அப்போ இதுவுமே வந்து அந்த ஸ்டேஜுக்கு தான் போக இருந்தது. நல்ல காலம் அந்த சத்தத்தில் பார்த்தாச்சு. இப்போ கூட்டல் நடக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் இது விஷயம் வரைக்கும் தான் ஒரு ஞாபகம் வருது. வெளிநாட்டிலேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் தொடர்பு கொண்டவர் இந்த மோட்டார் பிரச்சனை அங்கே குயில நான் விட்டேன்னு கேட்க அவர் சொன்ன விஷயம் வந்து இந்த மோட்டார் சர்ச் பண்ணி பார்த்தவர் பார்க்க வந்து அங்கே இந்த மோட்டார் விலையே வந்து புதுசு 8000 ரூபாய். நாங்கள் வந்து பழசு அது வேலை செய்யாத கண்டிஷனில் இருக்கிறது 10,000 ரூபாய்க்கு வேண்டினாங்க. அவர் புதுசே வந்து 8000 ரூபாய். இப்போ நான் சொன்னேன்னா இது வெயிட் சரியான வெயிட்டாக இருக்கும், அப்போ ஷிப்மெண்ட் காசு வரும், அப்போ அது கஷ்டம்னு சொன்னேன். இல்லை இல்லை தம்பி அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஃப்ளைட்டில் அனுப்புகிறேன்னா ஒரு 20 கிலோவுக்கு வந்து 25,000 அப்படி தான் வருமாண்டவர். இப்போ எங்களோட மோட்டார் கிட்டத்தட்ட 10-15 கிலோ அப்படி தான் வரும். அப்படி பார்த்தா கூட இப்போ புது மோட்டார் வந்து இப்போ 25,000 ரூபாய் போட்டு 8,000 ரூபாய் போட்டால் ஒரு 30,000 ரூபாய்க்கு வந்து புது மோட்டார் வந்து எங்களோட ஹைக்கு வருதுன்றக்க பாருங்க. இது வந்து பழைய மோட்டார், இது ஆகலம் வெயிட்டான மோட்டார். மற்ற அது சைனாண்டு பார்த்தோன்னா அது மேட் இன் ஜெர்மன், எங்கட வந்து ஜப்பான். ஆனால் இப்போ சின்ன மோட்டார் போட்டால் வந்து கலராமல் இருக்கும். இது வந்து பெரிய மோட்டார் ரெண்டபடியாக தான் வைப்ரேஷனுக்கு ஆடி ஆடி கலரக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. பாப்போம், இப்படியே மோட்டார் பிரச்சனை கொடுத்தா நாங்கள் அந்த மோட்டார் ஒன்று எடுத்து போடத்தான் வேணும்.
கவலையா இருக்கு.
பாப்போம். இல்லை இப்போ தான் செய்துட்டு வரைக்கும் இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்றக்கு ஒரு சின்ன யோசனை வருந்தானே. ஆனால் அது வளமை தான் கராஜ் இதில் வந்து அது வளமை தான், பழைய வாகனம் தானே. அந்த வைப்ரேஷன் ஆடிக்கொண்டே இருக்கும். இன்ஜின் வைப்ரேஷன் இன்ஜினு
இன்ஜினே மாற்றுவோம், ஃபுல்லாக மாற்றுவோம். விஷயம் முடிஞ்சு இன்ஜினை மாற்றுவோம்.
உங்களையே மாற்றி விட்றோம்.
12.5 லட்சத்துக்கு இன்ஜின் தூக்கி ஏற்றுறோம்.
அது உங்களோட மண்டேக்குள்ள இருக்கிற மூளையை மாற்றுவோம். சரி, அதுக்கு பிறகு இன்ஜினை மாற்றுவோம்.
இன்ஜினை மாத்திரம் பிராண்ட் 150 ஸ்பீட்ல ஓடுற ஹைவேல
அது சரி. காது உங்களோட சொத்தை எதுவும் விற்போமா? ஆ கிட்னியை ஒண்டை ஒண்டை எடுக்கவா?
கிட்னியை வித்துடுவோம். உண்டை உண்டி ஒன்று எடுத்து இப்போ ஒன்றோட வாழலாம்.
உள்ள வந்து ரெண்டு பேர் வேலை செய்யணும். நான் வரைய நினச்சி நான் வந்து கொஞ்சம் சீப்பாக தான் வரும் அப்படி இப்படின்னு பார்த்தேன். நான் ரெண்டு பேர் நிற்கிறத பார்த்தா இப்படியே
5000
5000 அடிப்பேன். அங்கே
5000.
5000 வேண்டாம். இப்போ குயில மாமா கூப்பிட்டாலும் அந்த செலவு வந்திருக்காது. அது அந்த இன்ஜின் வைப்ரேஷன் உண்டு இதில் முதல்ல இருக்குது. அப்போ ஒன்றுமே செய்யலை. இதில் வந்து அந்த நட்டு ஜப்பான் நட்டு ஒன்று வேண்டி போட்டுட்டாங்கன்னு சொல்கிறேன். நார்மல் நட்டு தான் போட்டிருக்கோம், அதான் கலர் அது அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். போட்டுறாரா கராஜ்காரரே எங்களோட வாகனத்தை பார்த்து வியக்கினோம். யாழ்ப்பாணத்தில் இப்படி செய்த நாங்கள் என்னண்டு இப்போ பூட்ட போயினோமா. இப்போ போயிட்டு நாளைக்கு ஜப்பான் நட்டு வேண்டிட்டு வருவோம்.
அதுவா
அதில் நான் பயந்து கொண்டு வந்த விஷயம் வந்து பூட்டிட்டு வந்துட்டோம். ஆனால் அவையில் சொன்ன விஷயம் என்ன, ஜப்பான் ஆணி நட்டு வண்டி பூட்டுங்க, அதான் நல்ல வண்டி. இது வந்து ஹார்ட்வேரில் வண்டி ஆணி நட்டு பூட்டியிருக்கு, அப்போ வைப்ரேஷனுக்கு ஆடுது. இப்போ நாளைக்கு வந்து ஜப்பான் ஆணி நட்டு பூட்டணும். அதோட நான் பயந்தது வந்து பெரிய மோட்டர்ஸ் காசு கணக்கு எடுக்க போயிடணும்னு தான் பயந்தது. ஆனால் ஒரு ரூபா காசு வேண்டியில்லை, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு ஆள் அனுப்பிட்டு அந்த பூட்டினவருக்கு மட்டும் ஏதாவது நான் கொடுத்துட்டு போனாங்க. என்னென்னு சொல்ல, இதெல்லாம் வந்து பாருங்க இதில் பெரிய இதாக இருந்து நாங்கள் யோசிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் போனால் விலையாக வர மாட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே போனால் பிறகு அவங்க அதெல்லாம் ஒரு சின்ன வேலை மாதிரி விட்டுட்டாங்க. இதே வேறு வேறு இடங்கள்ல ஏன்டா கட்டாயம் 2000 ரூபாயாவது மினிமம் வேண்டி அப்போ கூட்டிகிட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாளைக்கு ஜப்பான் நட்டு மாற்றினா நல்ல நல்ல கராஜ். இப்போ பக்கத்துலேயே நட்டை வேண்டிட்டு நாளைக்கு ஒரு மாற்றுவோம். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் ஒரு குளக்கரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
குளிக்க.
குளிச்சுட்டு இரவு அங்கேயே செட்டில் ஆக போகிறோம். இங்கே வந்து எக்கச்சக்க கராஜ் எல்லாம் இருக்குது, பெரிய பெரிய கராஜ். இப்போ நாங்கள் போனதுலேயே தான் ஆகலும் பெரிய கராஜ் நிமால் மோட்டார்ஸ் உண்டு.
இல்லை, ருக்மல் மோட்டார்ஸ்.
என்ன மோட்டர்?
ருக்மல் மோட்டார்ஸ்.
ருக்மல் மோட்டார்ஸ். மற்றது வந்து வேலை 5 மணி ஒன்றோன்னா 5 மணிக்கு போட்ட போயினோம். போட்டுறான்ட்டு அப்படியே அதே டைமுக்கு எல்லா கராஜ்காரையும் அனுப்பிட்டோம்.
பாத்தியா டைம் எப்படி? 5 மணிக்கு 5 மணி அதான் இது.
இப்போ ஒவ்வொரு ஒரு பிரிவுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு ஆட்கள் இருக்குது.
5 மணிக்கெல்லாம் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ஆள் இருக்கு.
பாத்ரூம் எல்லாம் போனால் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி மெயின்டெனன்ஸ் நடக்குது.
அங்கே இருக்கும்.
நல்லா இருக்குது.
பாரு பின்ன கொண்டு
இப்படியான கராஜுக்கு வேலை செய்ய எங்களுக்குமே ஒரு ஆசையாக இருக்கும். எதால போகிறது அதோட பெரிய காசும் எடுக்கல.
நேரா போடு.
ஆட்கள் எக்கச்சக்க வாகனங்களை வந்து நின்றது.